உங்களுக்கும் மனைவினாரு. அதே மாதிரி உங்க மனைவி யார் பிரதர் சொல்லுங்க மச்சான்.
மேல ಬನ್ನಿ ಹುಚ್ಚರಲ್ಲಿ ಏನ್ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಾನ ಮೇಲೆ ಬನ್ನಿ ಇಲ್ಲಿ.
சொல்லுங்க மச்சான் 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 சொல்லுங்க மச்சான்.
ಇವನು ಕೆಟ್ಟ ಮಾತು ಮಾತಾಡ್ದಂತ ಹುಚ್ಚ ಬಂದು ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ ಇವನು. ಹ್ಮ್ ಮಚ್ಚಾನ್ ಮಚ್ಚ ನಾನ್ தான் உன்னை கூப்பிடணும், நான் தான் உன்னை கூப்பிடணும்.
சொல்லுங்க மச்சான். உங்களோட மனைவி வந்து உங்களுக்கு மட்டும் மனைவியா இல்ல ஜேக்கப் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் மனைவியா?
நீ தானே சொன்ன உங்க வீட்டுல இருக்கிறவங்க சொன்னாங்கன்னு சொன்னாக்கா யாரு உன் தங்கச்சி தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லு சொல்லு.
ஜெனவி சொன்னா, ஜேக்கப் சொன்னா, ஜேக்கப் என்ன சொன்னா அப்படின்னா, ஜேக்கப் என்ன சொன்னா அப்படின்னா, ஓ- நான் வந்து ஷாமுட்டு தங்கச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவதான் என் மனைவின்னா.
ஜாக்கப் கரெக்டா தான் சொன்னாரு. நீ ஒரு பொய்யன், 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 நீ பொய்யன், பொய்யன், பொய்யன்.
சரி, ஓகே பிரதர், நீங்க வந்து கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறதால எல்லாருமே மனைவி, எல்லாமே சகோதரிகள். ஓகே, அவரோட மனைவி எனக்கு சகோதரிகள். அதை மட்டுமா சொன்னாரு? இங்க இருக்கிற எலிஜா இங்க இருக்கிற எல்லாருக்கும் மனைவின்றாரு. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்கா நான் கேக்குறேன்.
மெர்லின் பிரதர் என்ன மாடாக்குங்க. இந்த பைத்தியம் பெணாத்திக்கினே இருப்பான்.
ஆ.
இவங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல.
சரி சரி, கதறாதீங்க கதறாதீங்க போங்க.
என்ன மாடாக்குங்க, இவனை ரிமூவ் பண்ணுங்க. இவன் பைத்தியம், இவன்கிட்ட பேசாதீங்க, இவங்ககிட்ட பேசாதீங்க, இவன் பைத்தியம், மாடாக்குங்க என்ன.
மேரி சிஸ்டர், இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் என்ன சொன்னாரு இவரு? பிரதர், சில பேர் வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படின்னாரு. இப்ப எவ்வளவு கதறாரு பாருங்க.
இப்ப கூட சொல்றேன் ஐயா பிரதர், இப்ப கூட அதான் சொல்றேனே, நீ பொய்யன், நீ ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய பிள்ளைகளை வந்து தூஷிக்கிற, அல்லும் பகலும் தூஷிக்கிறவ நீ, சாத்தானி நீ, நீ தூஷிக்கிறவனே.
அப்ப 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 யார் பொய்ய? நாங்கெல்லாம் சுண்ணத்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னது பொய்யா இல்லையா?
யா- ஆமா, நீ சுண்ணத்து பணம் தான் நீ. நீ இல்லனாக்கா நீ வந்து நீ இல்லனாக்கா நீ இப்ப கூட நான் சொல்றேனே, நீ சுண்ணத்து பணம் தான் நீ.
பாத்தீங்களா? யார் உங்க வீட்டுல சொன்னாங்களா? உங்க வீட்டுல சொன்னாங்களா பாத்துட்டு வந்து?
ஏன்னாக்கா கிறிஸ்துவ சகோதரர் கிறிஸ்துவ சகோதரர்களை தூஷிக்கிறவ நீ.
எலிஜா எலிஜா உங்க உங்க வீட்டுல சொன்னாங்களா பாத்துட்டு வந்து?
இஸ்லாமியர்கள் மத்தியில என்ன சொல்ற? நீங்க வந்து சாத்தான் கூட்டம்ன்ற. அப்ப நீ யாரு?
உங்க வீட்டுல சொன்னாங்களா பிரதர் பாத்துட்டு வந்து?
நீ யாரா சொல்லிருந்து? டேய் சொல்லுடா, ஐயோ சொல்லுடா, பொய்யனே பொய்யன், உன் பொண்டாட்டி சொல்லிச்சுடா.
எலிஜா எலிஜா, அப்புறம் ஏன் பொய் சொல்றீங்க சுண்ணத்து பண்ண மா மதம் மாறன்னு?
டேய் உன் பொண்டாட்டி சொல்லிச்சுடா. டேய் உன் பொண்டாட்டி சொல்லிச்சுடா. சாம்சுந்தர் உன் பொண்டாட்டி சொல்லிச்சு என்கிட்ட போன் பண்ணி.
யாரு யாரு?
உன் பொண்டாட்டி போட்டோ போட்டா, போட்டோ போட்டா, போட்டோ போட்டோ போட்டா.
எலிஜா எலிஜா மனைவியா?
ஐயோ கதறாத கதறாத, போட்டோ போட்டா தேவையா?
எலிஜா மனைவியா?
மரியாதையா பேசுறா, மரியாதையா பேசுறா, நாதாரி மரியாதையா பேசுறா, டேய் மரியாதையா பேசுறா.
சரி சரி எலிஜா, டென்ஷன் ஆகுது எலிஜா.
மெலிஃபிளஸ், இது இது என்ன மெலிஃபிளஸ் நீங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க?
டேய் ஏன் அதுதான் சொல்றேன், இவனை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொன்னாக்க கேட்க மாட்டாங்க அவங்க.
இத வந்து நீங்க இவங்க
அவங்க ரிமூவ் பண்ணாத இவன் வந்துக்குது.
இல்ல மியூட் பண்ணுங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ரூமை க்ளோஸ் பண்ணுங்க.
ஏன்
ஏன் இப்படி விட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல அவங்க ஏ- இங்க இது பண்ணிக்கிறாங்க. இவன் வந்து பொய் பேசுறான் சாம்சுந்தர்.
எலிஜா எலிஜாக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆவி இருக்கு.
இவன் இவன் சாம்சன் என்ன பண்றானாக்கா, இவன் போன் கால்ல இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
பொய்ய பேசுறது ஆவி.
என்ன பண்- என்ன பண்றானாக்கா வந்து பேசிக்கும் போது என் வைஃப் வந்து அசிங்கமா பேசுறான், கெட்ட பேச்சு பேசணும்னு சொல்றான் இவன்.
எலிஜாக்கு பொய்ய பேசுற ஆவி, மத்தவங்க ஃபேமிலியை பத்தி பேசுற ஆவி. ஆ? ஏன் பொய் கெட்ட வார்த்தை பேசுறது, பொய்ய பேசுறது.
அதுதான் நான் சொன்னேன், ப்ரூவ் பண்றா அப்படின்னாக்கா கெட்ட வார்த்தை பேசு. அங்க வேற சாம்சன், நான் கெட்ட வார்த்தை பேசுகிறேனா சாம்சன்?
எலிஜா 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 பொய் சொல்லாத எலிஜா, பொய் சொல்லாத எலிஜா.
சாம்சன் நான் கெட்ட வார்த்தை பேசுகிறேனா? அப்ப இவன் என்ன பண்றான், எல்லா சகோதரர்களையும் அல்லும் பகலும் குற்றம் சாட்டு.
எலிஜா நீங்க பண்ணவே இல்ல, ரூமை போட்டு பண்ணல.
இல்ல சார், எங்கடா போட்ட, டேய் எங்கடா போட்ட, ப்ரூவ் பண்றா, டேய் ப்ரூவ் பண்ணி சொல்றான் நாதாரி.
பாபி பாபி பாபியை பாபியை கெட்ட வார்த்தை பேசல, பாபியை பேசல, எங்களெல்லாம் பேசல, பாபிய பேசல, எங்களை பேசலையா சொல்லுங்க.
ஏன்டா இப்படி பண்ற? ஐயோ ஐயோ ப்ரூவ் பண்ற, ப்ரூவ் பண்றா, ப்ரூவ் பண்றா, ப்ரூவ் பண்றா.
கதறாதீங்க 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 பதறாதீங்க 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 பதறாதீங்க
துல்கம் கால் கீழே உட்கார்ந்துங்கிற நாதாரியே ப்ரூவ் பண்றா. என்னத்துக்குடா உனக்கு இந்த பொழுப்பு? எதுக்குடா இந்த மாதிரி கேவலமான பொறுப்பு? கிறிஸ்துவ சகோதரர்களை இப்படி வந்து கெட்ட பேச்சு பேச வைக்கிறதுக்கு நாதாரியே பொய்யன, ஏன்டா இப்படி உனக்கு?
பதறாதீங்க மாயா, பதறாதீங்க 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 எலிஜா, பதறாதீங்க. டென்ஷன் ஆகாதீங்க எதிரா.